தரம் 9 கத்தோலிக்க திருமறை அலகு 20. தூய வாழ்வுக்கு முன்மாதிரிகை தூய மரிய கொறற்றி.
தூய மரிய கொறற்றி. பிறப்பு 1890 ஐப்பசி மாதம் 16ஆம் திகதி. பிறந்த இடம் இத்தாலியிலுள்ள கொருனெல்டோ. தந்தை லுவிஸ் கொறற்றி, தாய் அசுந்தா கொறற்றி. குடும்பத்தில் 7 பிள்ளைகளுள் மூன்றாவது பிள்ளை மரிய கொறற்றி ஆவார். ஏழ்மையானாலும் இக்குடும்பம் மிக மகிழ்ச்சியுடன் தினமும் இறைவனோடும் மரியன்னையோடும் மிக நெருங்கிய உறவில் வாழ்ந்து வந்தது.
மரிய கொரற்றிக்கு 6 வயதான போது இவரின் குடும்பம் பிலியானோ என்ற பகுதியில் குடியேறியது. தந்தையின் மரணத்துக்கு பின் தனது அன்னையோடு வீட்டு பொறுப்புகளை ஏற்ற மரிய கொறற்றி தனது சகோதர சகோதரிகளுடன் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தாள். ஒரு நாள் அவள் தனிமையாக வீட்டிலிருந்த போது அங்கு வந்த அலெக்சாண்டோ 6ஆம் கட்டளைக்கு எதிரான பாவத்தை செய்ய கட்டாயப்படுத்தினான். அதனை அவள் எதிர்த்தமையால் அவன் அவளை கத்தியால் குத்தினான்.
அவள் இறக்கும் முன் தனது தாயை விளித்து, அம்மா, நான் முதல் முறையாக நற்கருணை பெற்றபோது இறக்க நேர்ந்தாலும் எனது இறைவாழ்வை இழந்துவிட மாட்டேன் என இயேசுவிடம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினேன் என கூறினாள். இயேசு தன்னை சிலுவை மரத்தில் ஆணியால் அறைந்தவர்களை மன்னித்தது போல மரிய கொரற்றியும் அவள் இறக்கும் முன் அவளை கத்தியால் குத்திய அலெக்சாண்டோவுக்கு மன்னிப்பு கொடுத்தாள். இறக்கும் போது அவளுக்கு வயது 12 ஆகும். மரிய கொரற்றியின் திருநாள் ஆடி மாதம் 6ஆம் திகதி கொண்டாடப்படுகிறது.